ஆந்திர மாநிலம் சித்தூரில் மாமன்னர் மருதுபாண்டி சகோதரர்களுக்கு சிலை நிறுவிய ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் முன்னாள் தலைவரும், ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவருமான புல்லட் டி.ஜி. சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவரும் வாக்ஸ் குழுமத்தின் தலைவருமான இராவணன் ஞானசுந்தரம் அவர்கள் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளான ரா. கற்பூரபாண்டியன், கே. கணேசன், எஸ். ராஜரத்னம், முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி எஸ். வனிதா, தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பாஸ்கர் மணிமாறன், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் முன்னாள் நிதி ஆலோசகர் எம். மலைச்சாமி, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய ஓய்வு பெற்ற நிர்வாக பொறியாளர் ஜி. சேகர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் ஜி. சரவணக்குமார், அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க முன்னாள் தலைவர் எம். கௌரிசங்கரன், கே வி டி பல்நோக்கு மருத்துவமனையின் நிறுவனர் டி. செந்தமிழ்பாரி ஆகியோரை சென்னை எம் எம் ஏ எஸ் கூட்டமைப்பின் தலைவர் அரிவா ஏ. வி. குமரேசன் வரவேற்று பேசினார். அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் அரிமா ஏ. சரவணன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சென்னை எம் எம் ஏ எஸ் கூட்டமைப்பின் செயலாளர் ஆர். முத்துக்குமார் அவர்கள் தொகுத்து வழங்கினார்.
மற்றும் வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கும் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். விழா நாயகன் புல்லட் சுரேஷ் அண்ணன் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றைய நிகழ்வு இன்றைய வரலாறு, வரலாற்றை சொல்லி நம் தலைமுறையை உருவாக்கு என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அதனால் உங்களுக்கு சிறிதாக ஒரு சிறிய வரலாற்று குறிப்பை கூற வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த தருணத்தில் மாமன்னர் மருதுபாண்டியர்களை நாம் ஏன் போற்றுகிறோம், அவர்களை ஏன் நமது சின்னமாக நமது அவர்கள் ஏன் நம் பாராட்டுக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பெரியோர்கள் அறிவார்கள். சிறியோர்களும் அநேகமாக இருப்பதனால் அவர்களுக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு சில நிமிடங்களில் நான் சொல்லிக் கொடுத்து விடுகிறேன். தமிழ்நாட்டின் இன்றைய விருதுநகர் திருச்சுழி தாலுகா நற்குடி முக்குளம் என்ற மூதூரில் வாழ்ந்த மொக்க பழனியப்ப உடையார் சேர்வை, அனந்தநாயகி பொன்னாத்தாள் ஆகியோருக்கு அருமை மைந்தர்களாக பிறந்தவர் நம் மருதுபாண்டிய சகோதரர்கள்.